வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பரம்பரை அறங்காவலர் பிரித்யங்கரா தேவி ஆலயத்தின் பி.எஸ். மணி சுவாமிகள் தலைமையில் இன்று சிறப்பான முறையில் 12ஆம் ஆண்டு அவதார திருவிழா முன்னிட்டு வெகு சிறப்பான முறையில் பல்வேறு விசேஷங்கள், பூஜைகள் நடைபெற்றன. குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் மிசிறி நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு அம்மா மகா பிரித்யங்கரா தேவி உடனுறை ராமநாத சுவாமி திருக்கோயில் 12ஆம் ஆண்டு அவதார திருவிழா முன்னிட்டு காலையில் சிறப்பான முறையில் 9 மணி அளவில் குமாரசாமி மடத்திலிருந்து பால் குடம் எடுத்து வந்து காலை 10 மணி அளவில் அருள்மிகு அம்மா பிரித்யங்கரா தேவி உடனுறை ராமநாத சுவாமிகளுக்கு பக்தர்கள் கையாலேயே அபிஷேகம் செய்யப்பட்டன.
தேவி என்னை சத்தியமாயத்தி முள்ளத்தில் முத்தமடுக்கிறங்க
அதைத் தொடர்ந்து சிறப்பு பூஜை, சிறப்பு ஆராதனை 12 மணி அளவில் நடைபெற்றது. அதை தொடர்ந்து மகா பால் அபிஷேகம் நடைபெற்று 1 மணி அளவில் மகா அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து, பல்வேறு ஊர்களிலிருந்து, பல மாவட்டங்களிலிருந்து கலந்து கொண்டு இந்த அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்தன. அதனைத் தொடர்ந்து மாலை நேரத்தில் தீச்சட்டி எடுத்து அம்மாவிற்கு நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள் பக்தர்கள். இந்த அற்புதமான நிகழ்ச்சியை 12ஆம் ஆண்டு அவதார திருவிழா நிகழ்ச்சியை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள், பரம்பரை அறங்காவலர் பிரித்யங்கரா தேவி முருகனடிமை சுவாமி பி.எஸ். மணி சுவாமிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியை நடத்தினார். இதில் பல்வேறு ஊர்களிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இந்த ஆலயத்தில் எப்படிப்பட்ட குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும், கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும், திருமணம் ஆகாதவர்கள் இந்த பிரித்யங்கரா தேவி ஆலயத்தில் நடைபெறுகின்ற அமாவாசை பூஜை மற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு நீங்கள் பிரித்யங்கரா தேவி அம்மாவிடம் கோரிக்கையாக வைத்து சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டால் உங்களுக்கு அற்புதமான எதிர்காலமும் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும் என்று பரம்பரை அறங்காவலர் பி.எஸ். மணிசாமிகள் தெரிவித்தார். பக்தி செய்திக்காக மிசிறி நகரில் அமைந்துள்ள பிரித்யங்கரா தேவி ஆலயத்தில் இன்று நடைபெற்ற 12ஆம் ஆண்டு அவதார திருவிழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன்.
பரம்பரை அறங்காவலர் பிரித்யங்கரா தேவி ஆலயத்தின் பி.எஸ். மணி சுவாமிகள் தலைமையில் இன்று சிறப்பான முறையில் 12ஆம் ஆண்டு அவதார திருவிழா முன்னிட்டு வெகு சிறப்பான முறையில் பல்வேறு விசேஷங்கள், பூஜைகள் நடைபெற்றன. குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் மிசிறி நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு அம்மா மகா பிரித்யங்கரா தேவி உடனுறை ராமநாத சுவாமி திருக்கோயில் 12ஆம் ஆண்டு அவதார திருவிழா முன்னிட்டு காலையில் சிறப்பான முறையில் 9 மணி அளவில் குமாரசாமி மடத்திலிருந்து பால் குடம் எடுத்து வந்து காலை 10 மணி அளவில் அருள்மிகு அம்மா பிரித்யங்கரா தேவி உடனுறை ராமநாத சுவாமிகளுக்கு பக்தர்கள் கையாலேயே அபிஷேகம் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து சிறப்பு பூஜை, சிறப்பு ஆராதனை 12 மணி அளவில் நடைபெற்றது. அதை தொடர்ந்து மகா பால் அபிஷேகம் நடைபெற்று 1 மணி அளவில் மகா அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு.